Sun sangee's கிச்சனில் அருமையான ஸ்வீட் ரெசிபி இன்றைக்கி செய்ய போகிறோங்க. அதாவது புளிஜாம் செய்ய போகிறோங்க. இந்த புளிஜாம் வீட்லேயே செய்கிறதுனால டேஸ்ட்டு அவ்வளோ தூக்கலாக இருக்குங்க. அருமையான புளிஜாமுங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த டேஸ்ட்டே உங்களுக்கு புரியுங்க. அதனால் Sun sangee's kitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க புளிஜாம் எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த புளிஜாம் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிரிக்கெட் பால் சைஸ் அளவுக்கு புளியை நாம் ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்க போகிறோம். புளியை நல்லா உடச்சி விட்டுட்டு நம்ம பாத்திரத்தில் அந்த புளி லைட்டாக முழுகிற அளவுக்கு, நனையிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அதிகமாக தண்ணி விடாதீங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இது அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறிடுச்சு பாருங்கள். ஊறின புளியை நல்லா நாம் கெட்டியாகவே கையில் கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்திடாதீங்க. இதே இதில் அப்படியே கெட்டியாக கரைச்சிக்கோங்க. நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கெட்டியாக கரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நாம் ஒரு ஜூஸர் வடி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்க போகிறோம். கரைச்ச புளியை அப்படியே வடியில் கொட்டிக்கலாம். இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால வடியில் வந்து இறங்காது. அதனால் நாம் ஸ்பூனை வச்சு தேய்ச்சி விட்டோம்னா அந்த புளியோட எசன்ஸ் எல்லாமே அந்த பாத்திரத்தில் கொட்டிரும். மேலே அந்த சக்கை நார் அந்த எல்லாமே அந்த வடியிலே நின்றும். நம்மளுக்கு அந்த எசன்ஸ் மட்டும் நம்மளுக்கு நல்லா ஒரு ஐஸ்கிரீம் பதத்துக்கு நல்லா கிடச்சிரும். அதனால் புளியை நல்லா எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜாம் வந்து நல்லா சூப்பராக வரும். ஈஸியாக சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லா புளியும் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், அந்த புளி கரைசல் எவ்வளோ கெட்டியாக இருக்குது, நம்மளுக்கு ஐஸ்கிரீம் பதத்துக்கு இருக்குது. நல்லா வடித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ சர்க்கரை வந்து நாம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், இல்லாட்டி நம்மளுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறோம். வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது வெல்லம், இந்த நாட்டு சர்க்கரை வந்து நான் கொஞ்சம் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி இதுக்கும் நிறைய சேர்த்த தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து இதையும் ஒரு வடியில் வடித்து எடுத்துக்க போகிறோம்.
இதுலேயும் ஏதாவது தூசி இருந்தாலும் நம்ம வடித்தோன்னா அதை எடுத்துடலாம். இப்போ சர்க்கரை பாகு நல்லா வடிச்சிட்டோம். இப்போ அதை மறுபடியும் நாம் பாத்திரத்தில் ஊற்றிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு வரட்டும். இது கம்பி பதம்லாம் வர தேவையில்லைங்க, அப்படியே கொதிச்சு வந்ததுன்னா போதும். இப்போ கொதிச்சிட்டு இருக்கும்போது நாம் வடித்து எடுத்து வச்சிருந்த புளிக்கரைசல் ஐஸ்கிரீம் பதத்தில் இருந்துச்சு இல்லைங்க, அதை நாம் இதில் அப்படியே கொட்டிக்க போகிறோம். கொட்டிட்டு இப்போ நாம் கிளறிக்கிட்டே இருக்கலாங்க. நல்லா இதுவும் கொதிச்சு வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு 6 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளவே நம்மளுக்கு ஜாம் ரெடி ஆகிடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூட நம்ம கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கோம். அடுத்தது இது கூட நாம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்மளுக்கு காரத்துக்காக கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்திக்க போகிறோம். இனிப்போடு சேர்த்தி காரமும் உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூளை சேர்த்தி போட்டுக்கலாம். கம்மியாக காரம் வேணும்னா நம்ம கம்மியாக போட்டுக்கலாம். நாங்கள் கம்மியாக தான் போட்டிருக்கோம். இப்போ நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம், கொதிச்சிட்டே இருக்கட்டும். அடுப்பை வந்து கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் விட கொஞ்சம் கம்மியாக குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்லேயும் வச்சுக்க வேண்டாம். கரெக்டாக கொதிச்சிட்டு இருக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நாம் கிளறிக்கிட்டே தான் இருந்தாகணும். இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். கிளறிட்டே இருந்தோன்னா தான் அடி பிடிக்காது. புளிக்கரைசல் கெட்டியாக இருந்ததுனால தான் நம்மளுக்கு இவ்வளோ ஈஸியாக ஜாம் ரெடி ஆகுது. இதுவே தண்ணி சேர்த்தி ஊற்றி கொஞ்சம் தண்ணி போல் இருந்ததுன்னா புளிக்கரைசல் நம்மளுக்கு ஜாம் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் நம்ம கெட்டியாக கரைச்சிக்கிட்டோம்.
நம்மளுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னாலும் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தி கூட நம்ம போட்டிருந்துருக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலரில், திக் ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குது பார்க்கவே. அருமையாக கெட்டியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நாம் ஒரு நல்லா ட்ரையான ஒரு தட்டத்து மேலே கொஞ்சமாக அந்த ஜாம் எடுத்து வச்சு பார்க்கலாம். வச்சு ஒரு 6-7 செகண்டுக்கு அப்புறம் பார்க்கலாம். அந்த எடுத்து வச்ச ஜாமை சுற்றியும் தண்ணி விட்டுச்சுன்னா, ரவுண்ட் அந்த ஷேப் சுற்றியும் தண்ணி விட்டுச்சுன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே கிளறிக்கிட்டு இருக்கணும். அப்படி தண்ணி விடாமல் மோல்டிங்லேயே அப்படியே இருந்ததுன்னா நம்மளுக்கு ஜாம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்மளுக்கு வந்து ஜாம் ரெடி ஆயிடுச்சு. சுற்றிலும் தண்ணி விடலை, ஜாம் வந்து மோல்டிங் ஷேப்பில் அப்படியே இருந்தது. அருமையான ஜாம் ரெடி பண்ணிட்டோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நாம் எடுத்து வச்சாச்சு. இது போல் நிறைய ரெசிபியை நம்ம Sun sangee's kitchenல பார்க்கலாங்க. Sun sangee's kitchenல இது போல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோங்க. தேங்காயில் எப்படி முறுக்கு செய்கிறது, ராகி முறுக்கு எப்படி செய்கிறதுன்ட்டு நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஜாம் ரெடி பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த ஜாம் வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்லேயே செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லது, உடம்புக்கும் ஆரோக்கியங்க. அருமையான ஜாம் ரெடி பண்ணி பாருங்கள். பெரியவங்களுக்கும் இது பிடிக்குங்க. நம்ம வீட்டில் புளியும் இருக்கும், சர்க்கரையும் இருக்குங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் புளிஜாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த கண்டிப்பாக Sun sangee's kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.